வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கார்மின் தொண்ணூற்றி ரெண்டு எஸ்பியில் லைவ் ஸ்கோப் டவுனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது என்னென்னா, நம்ம ரெண்டு வகையானதை கவர் பண்ண போகிறோம். ஆல்ரெடி லைவ் ஸ்கோப்னா என்னன்னு சொல்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். நீங்கள் அங்கே போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் லைவ் ஸ்கோப்னா என்னன்னு சொல்கிறது தெரியும். ஏன்னா எல்லா வீடியோலையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. அது வந்து எப்படி சப்போர்ட் ஆகும், எது செலக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் லைவ் ஸ்கோப் டவுனை பற்றியும் நம்ம சொல்ல போகிறோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்கோப்பில் ஃபார்வர்ட் அப்படின்னு சொல்கிறதும் இருக்குது. ஸோ இதுலேயே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது, ஓகேங்களா? ஸோ எப்படி வந்து அது கவர் பண்ணுது. ஃபார்வர்ட்னா கீழே வந்து கவர் பண்ணாது, முன்னாடி மட்டும்தான், போர்ட்லேருந்து முன்னாடி மட்டும்தான் கவர் பண்ணும். அதுவே டவுன்னு சொல்கிறது உங்களுக்கு ஃபார்வேர்டில் கவர் பண்ணாது, அதாவது முன்னோக்கி கவர் பண்ணாது, கீழே மட்டும்தான் கவர் பண்ணும், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து லைவ் ஸ்கோப்பில் வந்து டவுனு, அதுக்கப்புறம் ஃபார்வேர்டு அப்படின்னு சொல்கிறது சொல்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லைவ் ஸ்கோப் எல்லாத்துலேயும் சப்போர்ட் பண்ணாது. லைவ் ஸ்கோப் இருக்கணும், அதுக்கு நம்ம எந்த மாதிரி ஜிபிஎஸ்ஸை செலக்ட் பண்ணணும், அதில் என்னென்ன சப்போர்ட் பண்ணணும், அது எப்படி இருக்கும், எப்படி கேமரா, எவ்வளோ ப்ரைஸ் வரும், எல்லாத்த பற்றியுமே டீட்டெயிலாக சொல்லிட்டோம் ஆல்ரெடி, ஓகேங்களா? ஆக்சுவலாக இது வந்து கார்மின் தொண்ணூற்றி ரெண்டு எஸ்பிக்கு தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. லைவ் ஸ்கோப் இருக்கிற எல்லா சிஸ்டத்துலேயுமே இதுதான். ஸோ அதில் டவுன் வியூன்னு ஒரு சிஸ்டம் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வேர்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். நம்ம நார்மலாக ஒரு ட்ரெடிஷ்னல் சைட் வியூலாம் யூஸ் பண்ணால் என்ன, இந்த மீன் வந்துச்சுன்னா உங்களுக்கு நார்மலாக ஆர்க் ஷேப்பில் காட்டும், தெரியுதா? இந்த ஆர்க்கில் வந்துட்டு போயிடும். ஆனால் இந்த பனாப்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறதுல இருக்கிற டவுன் வியூவில் பாருங்களேன், மீன் ஓடுறது தனியாக தெரியும் பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த மீனாகவே உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு மீன் ஓடுது, இங்கே ஓடுது, மேலே ஓடுது. ஸோ இந்த மாதிரி மீன் வர்றதை லைவாகவே வந்து உங்களுக்கு காட்டும். அதனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? அதுதான் வந்து இந்த டவுன் வியூவோட ஒரு முக்கியமான விஷயம், ஓகேங்களா? ஸோ இதே டவுன் வியூ வந்து நம்ம இன்னொரு வித்தியாசத்துலையும் பார்க்கலாம். இந்த பாருங்க, டவுனில் வந்து ஃபார்வேர்டு அப்படின்னு சொல்கிறதும் இருக்குது. அந்த ஃபார்வேர்டும் அந்த மீன் வர்றதை வந்து நமக்கு தெளிவாக காட்டும், தெரியுதுங்களா? இங்கே மீன் வருது. ஸோ இப்படி மீன் வர்றதை நமக்கு நேரடியாக ஒரு குறிப்பிட்ட பாகம் வரைய ஒரு இருபது டு இருபத்தஞ்சுக்குள்ளே நம்ம சால்ட் வாட்டருக்கு ஓகேவாக இருக்கும். இன்னும் பாகம் கம்மியாக கம்மியாக நமக்கு ரொம்ப டீட்டெயிலான விஷயங்களை காட்டும், மீன் கூட்டம் வருது. ஸோ இப்படின்னு சொல்கிறத நம்ம வந்து டைரெக்டாக இந்த லைவ் ஸ்கோப்பில் வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? தெரியுதுங்களா எவ்வளோ பெரிய மீன் கூட்டம் போகுது அப்படின்னு சொல்கிறது. என்னென்னா இது வந்து உங்களுக்கு பவர் கூண்டினாலும் ஆழம் கம்மியாக இருக்கணும், கடல் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். அந்த மாதிரி டைமில் இந்த லைவ் ஸ்கோப் வந்து ரொம்ப தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து எடுத்து கொடுக்கும். இதில் வந்து பல வகையான மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஃபார்வேர்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள், அது மாதிரி டவுன் ஸ்கேன் எப்படி இருக்குது, லைவ் ஸ்கோப் எப்படி இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது. இதுலேயே நமக்கு live forward, down, front view, இந்த மாதிரி ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. எல்லாத்த பற்றியுமே தனித்தனியாக நம்ம வீடியோ போட்டோம், இது எப்படி கவர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைவ் வியூ ஃபார்வேர்டு எப்படி கவர் பண்ணணும், த்ரீ டி எப்படி கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். எப்படி எப்படி இன்ஃபர்மேஷனை வந்து அது எடுத்து கொடுக்கும், எங்கே நம்ம மீன் இருக்கிறத காட்டும், எந்தெந்த ஆங்கிளில் பார்க்குறது அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலியமாக கார்மின் லைவ் ஸ்கோப்பில் டவுன் அண்ட் ஃபார்வேர்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.